நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். விளக்கம்: பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகிய இந்த நான்கு குற்றங்களுக்கும் இடங்கொடுக்காமல் அவற்றை கடித்து ஒழுகுவதே அறமாகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த காரைக்கால் மீனவர்கள் மீது ஆந்திர மீனவர்கள் தாக்குதல். படகு, மீன்பிடி சாதனங்களையும் சேதப்படுத்தினர். அரசு மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கூறிய பாஜக எம்எல்ஏ. புதுச்சேரி அரசியலில் அடுத்த கட்ட பரபரப்பு. மாநில அந்தஸ்து கிடைக்காமல் புதுச்சேரி பின்தங்கி உள்ளது. திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். மாநில அந்தஸ்து கிடைக்காததால் புதுச்சேரி மாநிலம் பின்தங்கி உள்ளதாக திமுக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகன் எம்பி தெரிவித்தார். ஓரணியில் புதுச்சேரி என்ற முழக்கத்தோடு திமுக உறுப்பினர்கள் சேர்க்கை முகாம் இன்று தொடங்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக முத்தியால்பேட்டை, உப்பளம், முதலியார்பேட்டை, நெல்லித்தோப்பு, உருளையன்பேட்டை ஆகிய 5 தொகுதிகளில் உறுப்பினர் சேர்க்கை முகாமினை திமுக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகன் எம்பி மற்றும் புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து திமுக கொள்கை பரப்பு செயலாளர் எம்பி ஜெகத் ரட்சகன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: புதுச்சேரி மாநிலத்தில் உடன்பிறப்பே வா என்னும் பரப்புரையுடன் 5 இடங்களில் முகாமை தொடங்கி வைத்துள்ளோம். ஓரணியில் புதுச்சேரி என்பதே எங்கள் தாரக மந்திரம். புதுச்சேரி எப்பொழுதும் திமுகவின் கோட்டை. வலிமையான வளமான புதுச்சேரியை உருவாக்கும் வகையில் திமுகவின் கோட்டையை வலுப்படுத்த உறுப்பினர் சேர்க்கை நடைபெறுகிறது. ஒரு மாதம் இந்த பணி நடத்தப்பட உள்ளது. கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை தமிழக முதல்வர் அரசியலாக்க வேண்டாம் என கூறியுள்ளார். எந்த கட்சி தொண்டராக இருந்தாலும் அவருக்கு நமது குடும்பத்தை சேர்ந்தவர் என வருந்த வேண்டும் என கூறியுள்ளார். புதுச்சேரியில் திமுகவிற்கு மிக பெரும் வரவேற்பு உள்ளது. 2 கோடி தொண்டர்களை கொண்ட கட்சி திமுக. கூட்டணி பற்றி தலைவர்கள்தான் முடிவு செய்வர். நான் கழக தலைவரின் தூதுவனாக வந்துள்ளேன். புதுச்சேரியில் நாங்கள்தான் பெரிய கட்சி என யாரும் கூற முடியாது. அதை சொல்லும் தகுதி தமிழக முதல்வர் மு.க. stalin, congress தலைவர் rahul காந்திக்கு தான் உள்ளது. புதுச்சேரியில் நடைபெறும் ஆட்சியில் மக்கள் எவ்வளவு துன்பப்படுகிறார்கள். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கூட பெற முடியவில்லையே. மாநில அந்தஸ்து அளித்தால் நாங்கள் கூட ஆதரவு தருகிறோம். நாங்கள் எத்தனை ஆண்டாக மாநில அந்தஸ்து கேட்கிறோம். எவ்வளவு பின்தங்கி உள்ளோம். கோவாவிற்கு பல ஆயிரம் கோடிகள் அள்ளித்தரப்படுகிறது. ஒரு தொழிற்சாலை கூட புதுச்சேரிக்கு வரவில்லை. தமிழகத்தில் ஒரு நாளைக்கு ஒரு தொழிற்சாலை முதல்வர் stalin கொண்டு வருகிறார். பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து செயல்படுத்துகிறார். ஆனால் புதுச்சேரியில் ஒரு திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை என்பதே வருத்தமாக உள்ளது. பிரதமர் பெஸ்ட் புதுச்சேரி என கூறிவிட்டு சென்றுவிட்டார். திமுக ஆட்சிக்கு வந்து சுமார் 30 ஆண்டாகிவிட்டது. congress ஆட்சியில் இருந்து பல ஆண்டாகிவிட்டது. congress திமுக தனித்தனியே போராட்டம் நடத்துவது வாடிக்கையானது. அந்தந்த கட்சிகள் தேவைக்கேற்ப போராட்டங்களை நடத்தும். சேர்ந்து நடத்த தேவையான பொழுது சேர்ந்து போராட்டம் நடத்துவோம். இவ்வாறு அவர் கூறினார். புதுச்சேரி அமைச்சரவையில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடம் அளிக்கவில்லை என்றும் தொடர் கொலைகளால் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து உள்ளதாகவும் அரசு மீது பாஜக எம்எல்ஏ சாய் சரவணகுமார் பரபரப்பு குற்றச்சாட்டியுள்ளார். புதுச்சேரி அரசை கண்டித்து ஆளும் கட்சி எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் சட்டப்பேரவையில் உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக தகவல் பரவியது. இந்த நிலையில் சட்டசபையில் உள்ள தனது அலுவலகத்துக்கு சென்றார். பின்னர் அங்கிருந்து மைய மண்டபத்தின் நுழைவாயிலில் நிருபர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் பேசுகையில், புதுச்சேரியில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. ஒரே நாளில் 2 கொலை நடக்கிறது. ரவுடிகள் மீது என்கவுண்டர் ஏன் செய்யப்படவில்லை? பல்வேறு கோரிக்கைகளை மக்களுக்கு செய்வதாக வாக்குறுதி அளித்துவிட்டு பெஸ்ட் புதுச்சேரி என கூறிய மோடியின் 2 கண்களையும் கைகளால் குத்துகிறார்கள். 16 பேர் கொண்ட ஆளும் கட்சியின் அமைச்சரவையில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவருக்கு இடம் அளிக்கவில்லை. ஆதி திராவிடர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட்டார். அவர் மக்கள் நலத்திட்டங்களை சிறப்பாக செய்தார். அதைத்தான் பார்க்க வேண்டும். அவரது தனிப்பட்ட காரணங்களை கூறி அவரை நீக்கியது ஏன்? மேலும் ஒரு அமைச்சர் மீது தன் மேலும் ஒரு அமைச்சர் மீது தன்னை தொந்தரவு செய்வதாக புகார் அளித்தார். அதன் மீது ஏன் இதுவரை அழைத்து பேசவில்லை? கல்வித்துறைக்கு கடந்த 16 மாதமாக தனியாக இயக்குநர் நியமிக்கப்படவில்லை. பாஜக ஆட்சிக்கு வந்தால் அனைத்து திட்டங்களும் சிறப்பாக நடைபெறும் என கூறி ஆட்சிக்கு வந்த நிலையில் எந்த திட்டமும் செய்யப்படவில்லை. அரசு சார்பு நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளது. மக்கள் உரிமைகள் பறிபோய் உள்ளது. பெஸ்ட் புதுச்சேரி என கூறி ஆட்சிக்கு வந்த நிலையில் ஆளும் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினரான என் தொகுதிக்கே எதுவும் செய்ய முடியவில்லை. அரசூரில் இருந்து கைப்பற்றப்பட்ட நிலத்தில் சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைக்கப்படும் என கூறியிருந்தனர். ஆனால் அதன் பிறகு எதுவும் நடைமுறைக்கு வரவில்லை. இதனால் அந்த நிலத்தை மத்திய அரசு இடமிருந்து போராடி பெற்றோம். ஆனால் அதன் பிறகு அந்த இடத்தில் என்ன செய்ய போகிறோம்? எந்த மாதிரியான தொழிற்சாலைகள் வர இருக்கிறது? பச்சை நிற தொழிற்சாலைகள் மட்டும்தான் அனுமதியா? தொழிற்சாலைகளுக்கு அனுமதி இல்லை என்பதை எதையும் தெரிவிக்கவில்லை. என்னென்ன தொழிற்சாலைகள் வரப்போகிறது? அதனால் சுற்றுச்சூழலுக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்படுமா? என் தொகுதியில் உள்ள நிலத்தில் யார் யாருக்கோ இடம் ஒதுக்குகிறீர்கள். சம்பந்தப்பட்ட எம்எல்ஏவிடம் எதையும் கேட்கவில்லை. தொழிற்சாலைகளுக்கு இடம் வழங்கும் குழுவில் என்னை சேர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் நல்ல நோக்கத்திற்காக விவசாயிகளிடமிருந்து கைப்பற்றிய நிலத்தை மீண்டும் விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும். வேளாண் அறிவியல் நிலையம், கால்நடை மருத்துவக் கல்லூரிக்கு எதிரே ரெஸ்ட்ரோ பாருக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கல்வி நிலையங்கள் எதிரே அனுமதி கொடுத்த அதிகாரி மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது? இது குறித்து நடவடிக்கை எடுக்கும்படி துணைநிலை ஆளுநருக்கு மனு கொடுத்தேன். ஆனால் அவர் பதில்தான் அளிக்கிறார். கைலாஷ்நாதன் தற்பொழுது லாஸ்நாதன் ஆகிவிட்டார். ஒரு அலுவலகத்தின் முன்பு, சட்டசபைக்கு முன்பு ரெஸ்டோ பார் அனுமதிப்பார்களா என கேள்வி எழுப்பினார். உண்ணாவிரத போராட்டம் என கூறிய நிலையில் சட்டசபை வாயிலில் நின்று அரசின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறிய பாஜக எம்எல்ஏ தன்னுடைய கோரிக்கைகளை எல்லாம் 15 நாட்களுக்குள் நிறைவேற்றவில்லை எனில் திட்டமிட்டபடி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவேன் என கூறி புறப்பட்டுச் சென்றார். நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த காரைக்கால் மீனவர்கள் மீது ஆந்திரா மீனவர்கள் தாக்குதல். படகு உள்ளிட்ட பொருட்களை சேதப்படுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த பாலதண்டாயுதம் என்பவருக்கு சொந்தமான 2 விசை படகுகளில் காரைக்கால் மற்றும் தமிழக பகுதிகளைச் சேர்ந்த ஸ்ரீராம், ஆகாஷ், மகேந்திரன், பிரேம்குமார், சிலம்பரசன், முத்து உள்ளிட்ட 24 மீனவர்கள் கடந்த 3ஆம் தேதி காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். 5ஆம் தேதி நள்ளிரவு ஆந்திரா கடற்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பொழுது திடீரென அங்கு வந்த ஆந்திர மீனவர்கள் 30க்கும் மேற்பட்டோர் மீனவர்களின் படகுகளில் ஏறி அவர்களை கட்டை, கல் உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்கி காயப்படுத்தியுள்ளனர். அத்துடன் படகுகளை, செல்போன்கள், வயர்லெஸ், GPS கருவிகள் உள்ளிட்டவைகளை பிடுங்கிக் கொண்டு விரட்டி அடித்ததாகவும் ஊர் திரும்ப முடியாமல் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் மீனவர்கள் கண்ணீர் மல்க தெரிவித்தனர். மேலும் நபர்களின் உதவியுடன் ஊர் வந்து சேர்ந்ததாகவும் தொடர்ந்து தாக்குதலுக்குள்ளான மீனவர்கள் காரைக்கால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து ஆந்திரா காவல்துறையினர் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டும் மீனவர்கள் காரைக்கால் காவல்துறையிலும் வழக்கு கொடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே புதிய பள்ளி கட்டிடம் கட்டித்தர கோரி பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள கொடியம் கிராமத்தில் 50 ஆண்டுகளாக ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் பழமையான கட்டிடம் என்பதால் மேற்கூரைகள் இடிந்து விழும் நிலையில் உள்ளது. இதுகுறித்து இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் துறை சார்ந்த அதிகாரியிடம் கூறியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மாணவர்கள் பள்ளி வளாகம் முன்பு கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த வெள்ளிமேடுப்பேட்டை போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மேலும் புதிய பள்ளி கட்டிடம் கட்டித்தர வரை நாங்கள் தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்ப மாட்டோம் என்று பெற்றோர்கள் தெரிவித்தனர்.
இங்கே இந்த பில்டிங் கட்டி 55 வருஷம் ஆகுது சார். இந்த பில்டிங்கில் வந்து ஆபத்தான சூழ்நிலை வந்து 55 பசங்க படிக்கிறாங்க சார். அவங்களோட எதிர்காலத்தை வந்து கேள்விக்குறியான்னு சொல்லிட்டு நாங்கள் பல முறை வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட நாங்கள் மனு கொடுத்தோம் சார். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல சார். நாங்கள் இன்றைக்கி வந்து ஆல்டேஷன் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. எங்களுக்கு ஆல்டேஷன் ஒர்க்லாம் வேண்டாம், எங்களுக்கு புது பில்டிங் தான் வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம். பெற்றவங்களும் அதே தான் சார் சொல்கிறாங்க. எங்களுக்கு புது பில்டிங் கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் உள்ளே அனுப்புவோம் பிள்ளைங்களை, இல்லைன்னா அந்த பிள்ளைங்களை அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான முடிவில் நாங்கள் இருக்கோம் சார்.
காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தை கருக்கலாச்சேரி கிராமத்தில் விரிவாக்கம் செய்யும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் தங்களது வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள மீன்பிடி துறைமுகம் விரிவாக்கம் செய்யும் பணிக்காக மத்திய அரசு 130 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்த நிலையில் மீன்பிடி துறைமுகம் விரிவாக்கம் பணி செய்வதால் தங்கள் கிராமத்தில் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும், போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் மீன்பிடி துறைமுக விரிவாக்கம் செய்யும் இடத்தை மாற்றக்கோரி கருக்கலாச்சேரி மீனவ கிராமத்தை சேர்ந்த கிராம மக்கள் 300க்கும் மேற்பட்டோர் தங்களது வீடுகளில் கருப்பு கொடி கட்டி புதுச்சேரி அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கு தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். மேலும் கருக்கலாச்சேரி மீனவ கிராம மக்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கையில் கருப்பு கொடி ஏந்தி கொண்டு 200க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஞாக தியாகராஜன் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தார். இந்த நிலையில் காரைக்கால் மீன்பிடி துறைமுகம் விரிவாக்கம் செய்யும் பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருக்கலாச்சேரி மீனவ மக்கள் தங்களது வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் உடன்பிறப்பே வா பரப்புரையின் கீழ் உறுப்பினர் சேர்க்கை துவக்க விழா நடைபெற்றது. முதன்மை தொகுதியாக முத்தியால்பேட்டை தொகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து MP Jagath Ratchagan, மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா ஆகியோர் உறுப்பினர் சேர்க்கையை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத்குமார், நாகதியாகராஜன், முன்னாள் சபாநாயகர் பழனிராஜா மற்றும் மாநில கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், தொகுதி கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் பொறுப்பாளர்கள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், திரளாக கழக உடன்பிறப்புகள் இதில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி லாஸ்பேட்டை தொகுதி அசோக் நகர் தொல்காப்பியர் வீதியில் கட்டப்பட்டுள்ள புதிய ஆழ்குழாய் கிணறு பாதுகாக்கும் பொருட்டு அதனை சுற்றி மதில் சுவர் கட்டுவதற்கு மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி லாஸ்பேட்டை தொகுதி அசோக் நகர் தொல்காப்பியர் வீதியில் கட்டப்பட்டுள்ள புதிய ஆழ்குழாய் கிணற்றை பாதுகாக்கும் பொருட்டு அதனை சுற்றி புதிய மதில் சுவர் கட்டுவதற்கு மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கு 38,16,000 ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட உள்ளது. லாஸ்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் இப்பணிகளை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் வட்டம் 2 சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் பினாராணி, இளநிலை பொறியாளர் நாகராஜன், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை திருவள்ளுவர் நகர் துலுக்கானத்தம்மன் ஆலய தனி அதிகாரி ஞானவேல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கூறுகையில், புதுச்சேரி பொதுப்பணித்துறை பொது சுகாதார பிரிவை சார்ந்த ஞானவேல் என்பவர் அந்த பகுதி பொதுமக்களின் கோரிக்கையில் அடிப்படையில் என்னால் பரிந்துரைக்கப்பட்டு டிவி நகர் பகுதியில் அமைந்துள்ள துலுக்கானத்தம்மன் திருக்கோவிலுக்கு தனி அதிகாரியாக இந்து சமயத்துறையால் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு நியமனம் செய்யப்பட்டார். அது முதற்கொண்டு இதனால் வரையில் அந்த திருக்கோவில் திருப்பணியை தொடங்க திருப்பணி குழுவால் அவரால் இதுவரை பரிந்துரை செய்யப்படவில்லை. மேலும் 2 மாதங்களுக்கு முன்பு திருக்கோவிலில் ஆடி மாத உற்சவம் செய்வதற்காக முதலமைச்சர் தலைமையில் எனது முன்னிலையில் நடைபெறுவதாக உற்சவ பத்திரிகையாளர் தயார் செய்து வழங்கினார். அந்த உற்சவம் ஊர் மக்களுக்கும் இருவருக்கும் உள்ள கருத்து வேறுபாடு காரணமாக நடைபெறவில்லை. இது சம்பந்தமாக எனது அலுவலக மேற்படி தனி அதிகாரியை அழைத்து நான் விளக்கம் கேட்ட அவர் சரியாக விளக்கம் அளிக்கவில்லை. அப்பொழுது நான் அவரை ஒரு நாள் உற்சவம் கூட தங்களால் ஒற்றுமையாக நடத்த முடியவில்லை, எப்படி நீங்கள் திருக்கோவில் திருப்பணியை மேற்கொண்டு முடிப்பீர்கள் என்று கேட்டேன். இதனை மனதில் வைத்துக் கொண்டு ஊர்க்கூட்டத்தில் எனது பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் தவறாக பேசியுள்ளார். மேலும் பொதுமக்களிடம் என்னை பற்றி அவதூறாக கூறியுள்ளார். இது மிகவும் தவறான செயலாகும். எனவே அவர் மீது துறை ரீதியாக விசாரித்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை பெத்திச்செட்டிப்பேட்டை கொல்லிமேடு பகுதியில் இரவு நேரங்களில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என்றும், அப்படி இல்லாத பட்சத்தில் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட போவதாக சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் எச்சரித்துள்ளார். லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பெத்திச்செட்டிப்பேட்டை கொல்லிமேடு பகுதியில் கடந்த 3 தினங்களுக்கு முன்பு கொலை சம்பவம் அரங்கேறியது. இதனால் அந்த பகுதியில் உள்ள குடியிருப்பு வாசிகள் மிகுந்த அச்சத்தில் உள்ளனர். அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் வகையில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கொலை நடந்த பகுதிக்கு சென்று அந்த இடத்தை பார்வையிட்டு அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தார். அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி லாஸ்பேட்டை பெத்திச்செட்டிப்பேட்டை கொல்லிமேடு பகுதியில் இரவு நேரங்களில் தொகுதிக்கு அப்பாற்பட்ட சில ரவுடிகள் அமர்ந்து சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இது சம்பந்தமாக காவல்துறையினரிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் அவர்கள் எடுக்கவில்லை. கடந்த 15 ஆண்டுகளில் எந்த சம்பவம் நடைபெறாத நிலையில் தற்பொழுது கொலை சம்பவம் நடந்துள்ளது. இதற்கு முழுக்க முழுக்க போலீசாரின் கவனக்குறைவே காரணம் என்று குற்றஞ்சாட்டினார். இப்பகுதி மக்கள் அச்சமின்றி வாழ்வதற்கு 24 மணி நேரமும் தனியாக காவலர்களை அமைத்து ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் நிம்மதியாக இருக்க முடியும் என்று தெரிவித்தார். மேலும் மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றப்படவில்லை என்றால் மக்களை ஒன்று திரட்டி காவல் நிலையத்தில் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட போவதாக எச்சரித்தார். கடந்த 15 ஆண்டுகளாக கொலை சம்பவம் இல்லாத இடத்தில் ஆட்டை கடித்து மாட்டை கடித்து தற்பொழுது மனிதனை கடிக்கும் அளவிற்கு சட்டம் ஒழுங்கு நிலைமை மாறி உள்ளது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் இது குறித்து அந்த பகுதி பெண்கள் கூறும்பொழுது, இரவு நேரத்தில் குடிபோதையில் குடித்துவிட்டு ரகளை செய்கிறார்கள். இதனால் வீட்டில் உள்ளவர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், பெண்கள் சுதந்திரமாக நடமாட முடியவில்லை. உடனடியாக போலீசார் தங்களுக்கு பாதுகாப்பு அளித்திட வேண்டும் என்று வலியுறுத்திய அவர்கள், போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இரவு நேரத்தில் வருபவர்களை நாங்களே விரட்டி அடிப்போம் என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
இந்த நேரத்து இந்த பகுதியில் வந்து தினமும் சுத்துறாங்களா இல்லை நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு தெரியல எனக்கு. இந்த நேரத்தில் வந்து உண்மையிலே எனக்கு வருத்தமாகவும் இருக்குது. நடந்த சம்பவம் நம்ம பகுதியாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டது நம்ம பகுதி இல்லை, எந்த பகுதியாக இருந்தாலும் இது வந்து வருத்தப்படக்கூடிய வேண்டிய விஷயம். மீண்டும் ஒரு முறை இந்த மாதிரி இந்த பகுதியில் நடக்கக்கூடாதுன்றது தான் எங்களோட எண்ணம். இந்த தினமும் இந்த இடத்துல காவல்துறை வந்து நைட் வரைக்கும், இரவு வரைக்கும் வந்து இந்த இதுக்கு தனியாக கூட வந்து ஒரு பீட்டு போலீஸ்கார போட்டுடலாம். ஏன்னா 7 மணிலேருந்து எப்போ உட்கார்றாங்கன்னு தெரிய மாட்டுது. இந்த நானும் ஒரு ஒரு தடவையும் இதை முனிசிபாலிட்டி விட்டு க்ளீன் பண்ணி தான் இருக்கிறோம். இருந்தாலும் அந்த நேரத்தில் நாங்கள் எல்லா நேரமும் எங்களால் சில நேரம் கவனிக்க முடியாமல் போயிடுது.
மரக்காணம் அருகே இருசக்கர வாகனம் மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் சம்பவ இடத்திலேயே ஒருவர் உயிரிழப்பு. கிழக்கு கடற்கரை சாலையில் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் சட்ராஸ் பகுதியைச் சேர்ந்தவர் தக்ஷிணாமூர்த்தி. இவரது மகன் சுதாகர். இவர் தனக்கு சொந்தமான இருசக்கர வாகனத்தில் புதுவையிலிருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக தனது ஊருக்கு சென்றுள்ளார். இவர் மரக்காணம் அருகே நாரவாக்கம் என்ற இடத்தில் சென்றபொழுது சென்னையில் இருந்து புதுவை நோக்கி வந்த தமிழக அரசு பேருந்து இவரது இருசக்கர வாகனம் மீது மோதியது. இதில் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக சுதாகர் பலியானார். அவருடன் யாரும் வராததால் அவர் என்ன வேலை செய்கிறார், அவர் எதற்காக புதுவைக்கு வந்தார் என்ற விவரம் உடனடியாக தெரியவில்லை. கடந்த 5 நாட்களாக தொடர் விடுமுறை முடிந்து புதுவை, கடலூர் உள்ளிட்ட தென் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் பல்வேறு வாகனங்கள் மூலம் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக சென்னைக்கு சென்று கொண்டிருந்தனர். இதனால் இந்த வழித்தடத்தில் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் அணிவகுத்து சென்றது. இந்த விபத்து நடைபெற்ற பகுதியில் சாலை விரிவாக்கம் செய்யப்படுகிறது. இதனால் இந்த பகுதி குறுகிய ஒரு வழி சாலையாக உள்ளது. இங்கு திடீரென சாலை விபத்து ஏற்பட்டதால் இவ்வழியாக செல்லும் வாகனங்கள் வேறு வழியில் செல்ல முடியாத காரணத்தினால் இரண்டு புறமும் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு கார், பேருந்து போன்ற வாகனங்கள் அணிவகுத்து நின்றது. இது பற்றி தகவல் அறிந்த மரக்காணம் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று இறந்து போன சுதாகரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கனகச்செட்டிக்குளத்தில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனால் புதுவை சென்னை வழித்தடத்தில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. முத்தியால்பேட்டை ஆறுமுகா திருமண மண்டபத்தில் 3 நாட்கள் நடைபெற்ற கூடோ தற்காப்பு கலை பயிற்சி முகாமில் பங்கேற்ற மாணவ மாணவியருக்கு பரிசளிப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநில கூடோ தற்காப்பு கலை சங்கத்தின் சார்பாக மாநில அளவிலான கூடோ பயிற்சி முகாம் முத்தியால்பேட்டை ஆறுமுகா திருமண மண்டபத்தில் கடந்த 3 நாட்களாக நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதில் புதுவை மாநில கூடோ சங்க தலைவர் வளவன் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் சந்தோஷ்குமார் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில ஆயுதப்படை ஆய்வாளர் கிட்லா சத்யநாராயணன் மற்றும் முத்தியால்பேட்டை வாசவி இன்டர்நேஷனல் பள்ளியின் தாளாளர் மாரிமுத்து உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கி மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தனர். நிகழ்ச்சியில் உலக அளவிலான கூடோ சங்க பயிற்சியாளர்கள் ஜாஸ்மின் மக்வானா மற்றும் கூடோ சங்க துணைத் தலைவர் ரங்கநாதன் முருகன் மற்றும் சீனியர் பயிற்சியாளர்கள் பாலச்சந்தர், செல்வம், செந்தில்வேல் உள்ளிட்ட பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநிலம் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி அளவிலான அறிவியல் கண்காட்சி இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. கண்காட்சியினை பள்ளியின் பொறுப்பு துணை முதல்வர் மனோன்மணி மற்றும் தலைமை ஆசிரியர் ஸ்ரீதேவி ஆகியோர் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தனர். அறிவியல் கண்காட்சியில் மாணவர்களின் கை வண்ணத்தில் உருவாக்கப்பட்ட 60க்கும் மேற்பட்ட அறிவியல் படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. காட்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் அறிவியல் ஆசிரியர்கள் மகாதேவன் மற்றும் கலைமதி ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை பள்ளியின் வேதியியல் விரிவுரையாளர் அன்பரசி மற்றும் இயற்பியல் விரிவுரையாளர் நிரஞ்சனி ஆகியோர் நடுவர்களாக மதிப்பீடு செய்தனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலில் ஸ்ரீ நிகமாந்த தேசிகனின் 757வது உற்சவத்தை முன்னிட்டு தேசிகன் தாயார் அலங்காரத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி முத்தையால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவிலில் ஸ்ரீ நிகமாந்த தேசிகன் 757வது உற்சவம் கடந்த 1ஆம் தேதி தொடங்கியது. தொடர்ந்து தினம்தோறும் மாலை அலங்கரிக்கப்பட்ட சுவாமி பல்வேறு அலங்காரத்தில் வீதி உலா நடைபெற்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் தேசிகன் தாயார் அலங்காரத்தில் அலங்கரித்து வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வைக்கப்பட்டு பட்டாச்சாரியர்கள் வேத பாராயணம் பாட திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு ஹயக்ரீவ பெருமாள் மற்றும் தேசிகன் சுவாமிகளை வழிபட்டு சென்றனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த காரைக்கால் மீனவர்கள் மீது ஆந்திர மீனவர்கள் தாக்குதல். படகு மீன்பிடி சாதனங்களையும் சேதப்படுத்தினர். அரசு மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கூறிய பாஜக எம்எல்ஏ. புதுச்சேரி அரசியலில் அடுத்த கட்ட பரபரப்பு. மாநில அந்தஸ்து கிடைக்காமல் புதுச்சேரி பின்தங்கி உள்ளது. திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் குற்றச்சாட்டு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.